Hello friends and family, இந்த பதிவு உங்களுக்காக தான். இந்த பரபரப்பான உலகத்தில் அன்பு, பாசம், நேசம் எல்லாம் கம்மியாயிடுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் குடும்பத்துல ஒரு கேள்விக்குறியா இருக்கு, அன்பு இல்லை. அன்பு மீன்ஸ் மனைவி கிட்ட சரியா பேச முடியல சில விஷயம் பகிர்ந்து. ரெண்டாவது பாசம், பிள்ளைங்க மேல பாசத்தை கம்மி பண்ணிடுறோம். மூணாவது நேசம், சொந்தம் பந்தங்கள், நண்பர்கள். ஸோ இவங்க கிட்டலாம் ஏன் இன்னைக்கு நம்ம வந்து மனம் விட்டு பேச முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு ஆயிடுச்சுன்னா டிஜிட்டல் வேர்ல்டு ஆயிடுச்சுங்க எல்லாம். ஸோ மொபைல் ஃபோன் வந்ததுலேருந்து அந்த அன்பு, பாசம், நேசம் டோட்டல் காலி ஆயிடுச்சுங்க. இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் அன்பு, பாசம், நேசம் இதை எப்படி நம்ம திருப்பி கொண்டு வரணுன்ட்டு பார்க்கணுங்க. ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்ங்க விஷயத்துக்கு வருவோம். ஃபஸ்ட்டு மார்னிங் நீங்கள் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துக்கணுங்க. Husband and wife including பிள்ளைங்களும், படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால், குட்டி பசங்களாக இருந்தால் விட்டுருங்க, படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் முதல் வேலை நீங்கள் என்ன பண்ணணும்? இந்துவாக இருந்தால் சந்தியா வந்தனும் ஏதோ சாமி கும்பிடுவீங்க. முஸ்லீமாக இருந்தால் அவங்க ப்ரேயரை பண்ணுவாங்க, கிறிஸ்டியன் அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க. ஒரு ஆஃப் அன் அவர் அந்த வேலையை முடிச்சிடுங்க. ரெண்டாவது, ஃபோன்ஸில் சொந்தங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு happy morning, it's not good morning, happy morning ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும். நம்ம இதை விட்டுடுறோம். இதை விட்டுட்டு மொபைலில் யூடியூப்பில் காமெடி, இந்த காமெடி எல்லாம் போடுறாங்க. அதில் அது வழியாக வந்து ஒரு பணம் வரா மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இந்த காமெடி இந்த வெத்தலையில் சுண்ணாம்பை தடவிட்டு தடவிட்டு இருப்பாங்க தெரியுமா, தடவி தடவி அப்படியே மெல்லுவாங்களே, சேம் அதே தான். ஸோ இந்த மொபைலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பாச பிணைப்பெல்லாம் போயிடுச்சுங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, மொபைல் பாருங்கள், ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாதீங்க மொபைலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் ஹைக்கு ப்ராப்ளம் ஆகிடுங்க. இந்த ஹை வழியாக பிரெயினுக்கு போயிட்டு டோட்டலாக மென்டல் ஆகிடுவோம். கொஞ்சம் நல்ல மென்டல் ஆகிடுவோம். நீங்கள் நல்லா ஆக்டிவாக இருந்த ஆள் சைலண்ட்டாக உட்காந்துக்கின்னு இப்படி மொபைலை நோண்டிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? முக்கியமான விஷயம் ஏதோ அந்த கண்டென்ட் யோசிங்க. காலையில் எழுந்துக்கிறோம், எழுந்த உடனே மொபைலில் தான் எடுத்துக்கிறோம். கணவரும் சரி, மனைவியும் சரி, பிள்ளைங்களும் சரி, அந்த மாதிரி காலம் ஆயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் பஸ்ஸில், ட்ரெயின் எல்லாத்துலேயும் பாருங்கள், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு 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 புது ஃப்ரெண்ட்ஸோ இல்லை சொந்தம் பந்தம் பக்கத்தில் வந்தால் கூட எப்படி இருக்க அந்த விஷயத்தை பேசிட்டு வருவாங்க ஃபஸ்ட்டுலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சொந்தங்களும் சரி, பந்தங்களும் சரி, பிள்ளைங்களும் சரி, ஆளுக்கு ஒரு ஒரு மொபைலை வச்சுக்கின்னு அப்போ எப்படி சில விஷயம் பகிர்ந்துக்கிறது? வாழ்க்கையில் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு அச்சீவ் பண்ணணும்னு இருக்குங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி அடுத்த கட்டம் என்ன பண்ணணும், வீடு வாங்கணும், காரு வாங்கணும், நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அவங்களுக்கு மேரேஜ் பண்ணணும், இந்த மாதிரி மேரேஜ் பண்ணணும், இந்த எண்ணங்களை வகுத்துக்கிட்டு இதுக்கு பொருளாதாரம் என்ன தேவையோ அதை நீங்கள் கடைப்பிடிங்க. ஏன்னா வேர்ல்டு வேறு லெவலில் போயிட்டுருக்கு. நம்ம வந்து அதை தான் யோசிக்கணும், அடுத்த லெவல் என்னன்னு. பெரிய லெவலில் கோடீஸ்வரன்லாம் வேற லெவலில் யோசிக்கிறான். ஐம்பது ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறான்னா நூறுரூவா எடுக்கிறான். பிஸ்னஸாக ஏதாவது ஒரு திங்க் பண்ணி நம்ம வருங்காலத்துக்கு சேர்த்து வச்சுங்க. நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கணும், கடன் வாங்காத ஸ்டாக் இருக்கணும். நோ திங்கிங். அழகாக ஒரு குடும்பத்தை எப்படி ரன் பண்ணணுமோ, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ உங்கள் பிள்ளைங்களும் அதை பார்த்து தான் வளரும். நீங்களே வந்து ஃபோனை வச்சுக்கின்னு நோண்டிக்கிட்டு அந்த பிள்ளைங்க எதிர்க்க இடகுடமாக திட்டிக்கிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா பண்ணாமல் இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நகட்டிக்கிட்டு போக முடியும். அந்த காலத்துலலாம் வேற லெவலாக இருந்ததுங்க. மனைவிமார்களும் சரியாக வீட்டு வேலை செய்யறதில்லை இப்போ. இல்லையே, நான் தப்பாக சொல்லலை, பொதுவாக இன்னைக்கு அப்படி தான் நடக்குது. ரெண்டு குழந்தை பிறந்துச்சா மூணாவது குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. family பிளானிங் பண்ணிட்டா அவங்க எல்லாம் குண்டு குண்டு ஆயிடுறாங்க. அவங்களால ஒரு வேலையும் செய்ய முடியல. அந்த காலத்துலலாம் பார்த்துருக்கேன், அந்த அம்மி அதை போட்டு அந்த உடச்சக்கல்ல சட்னி தேங்காய் அரைப்பாங்க பாரு, மிளகா போட்டு அந்த அம்மி அப்படியே, அதெல்லாம் எக்ஸசைஸுங்க. அந்த எக்ஸசைஸு அந்த அம்மி அரைச்சி மாவை லெஃப்ட்டு ரைட்டு அந்த ஆட்டி அந்த ஹிப்புக்கு லேடிஸ்க்கு இதெல்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. பெண்ணு தமிழ் கலாச்சாரம் அதெல்லாம் அதெல்லாம் போயிடுச்சு. எல்லாம் அந்த மஞ்சள் அரைச்சி குளிக்கிறது இல்லை, நிறைய விஷயம் நடக்குதுங்க. எல்லாம் க்ரீம் க்ரீம் அந்த டைமுக்கு தான். தலைவலி வந்தால் மாத்திரை போட்டால் ஒன் ஹவரில் சரியாயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் க்ரீம் ஒன் ஹவர், அந்த ஒன் டே மேக்ஸிமம் ஒரு ஒன் டேன்னு வச்சுங்க, கலராக இருக்கும். பழைய பாத்திரத்துக்கு கலாய் பூசின மாதிரி ஐம்பது அறுபது வயசு ஆளுங்க எல்லாம் பழைய பாத்திரத்துக்கு கலாய் பூசின மாதிரி தான் மேக்கப்பு போட்டு ஃபுல் நிரப்பிக்கின்னு அந்த ஒரு நாள் தான். அப்புறம் நேச்சுரல் போயிடுச்சு. கோகோனட் ஆயிலில் கூட ஸ்மெல் வர்றது இல்லை. ஸோ நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஏன் கண் நோக்க மாட்டேங்கிறோம்? ஃபார் எக்ஸாம்பிளுங்க, துணி சோப்பு பவுட்ரு நம்ம என்ன அவ்வளோ அழுக்காங்க நம்ம ஊரில். ஒரு நாளைக்கு ஒரு ஷர்ட் போடுவோம், அந்த ஷர்ட் அப்படியே எடுத்துன்னு போய் வைப்போம் இல்லையா? இந்த கெமிக்கல் கார்பன் எக்ஸ்ட்ரா போட்டுடுறோம் பவுடரில், வாஷிங் பவுடரில். ஒரே ஒரு ஸ்பூன் அதில் போட்டால் ஃபுல்லாக கார்பன் பிளாக் ஆகிடுது. அப்போ இதில் ஒரு அஞ்சு துணியை போட்டு ஊற வச்சு அவங்க துவைக்கும் போது எடுத்தால் அப்படியே அழுக்கு வரும் பாரு. தெரியாது யாருக்கும், பாதி பேருக்கு என்ன இவ்வளோ அழுக்கு இருக்க, நான் தானே துவைக்கிறேன், நீ தானே துவைக்கிறேன், இப்படி பல பிரச்சனைகள். இந்த மாதிரி சூழ்நிலை உலாவிட்டு இருக்கு டிஜிட்டல் வேர்ல்டில். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கடமையை கரெக்டாக செய்யணும். அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு என்ன வழி, ஸோ இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி ஒரு நாளைக்கு பத்து ரூபாவா ஒரு ரூபா எடுத்து உண்டியில போட்டுக்கோ. நீ அந்த பத்து ரூபாய் காலி பண்ணிட்டு நான் மற்றவங்ககிட்ட போய் கடன் வாங்கிட்டு இருக்கணும். ஸோ அந்த அதெல்லாம் விட்டுட்டு கணவன் மனைவி அன்பு செலுத்துங்க, பிள்ளைங்க மேலே பாசத்தை வைங்க, சொந்தம் பந்தங்க மேலே நேசத்தை காமிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நேசம் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுறதே இல்லை இப்போ யாரும். Hello, ah okay sir, okay bro, ஆ பார்க்கலாம், நான் ஒர்க்கில் இருக்கேன், அவ்வளோதான், மொபைல் நோண்ட வேண்டியது தான். அது மாதிரி தான் இருக்குது. ஒரு கணவர் காலையிலேருந்து ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறாரு. சரி, சில விஷயம் மனைவி கிட்ட பகிர்ந்துக்கலான்னு மனைவி கிட்ட போய் பகிர்ந்துக்கலான்னா மனைவி மொபைல் ஊமை படம் தான் ஓடும் வீட்டில். அப்போ என்ன அவன் கணவருக்கு டென்ஷன், என்னடா இது நம்ம ஒரு விஷயம் சொல்ல வந்தால் இந்த மாதிரி இருக்காங்களேன்னு. அதே மாதிரி மனைவிமார்கள் வேலைக்கு போயிட்டாலும் கணவர் அப்படி தான். சில தவறுகள் நடக்குது, இது தவறுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இதெல்லாம் விட்டுட்டு ஒரு குடும்பம் ஒரு அழகாக இருக்கணும், சந்தோஷமான குடும்பம் வாழுங்க, வியாதி இல்லாமல் இருங்க. இதுவே உங்களுக்கு ரொம்ப பெருமை. இன்னும் நிறைய பேசணுன்ட்டு இருக்கேன், அடுத்து அடுத்து நான் நிறைய பேச போகிறேன். ஓகேங்களா? குடும்பம்னா எப்படி இருக்கணும், அதுக்கு தான் ஒரு டைட்டிலே வச்சு ஏற்கனவே நான்கு செவற்றுக்குள் இருந்த கணவன் மனைவியின் ஆரம்ப காதல். இப்போ அந்த ஆரம்ப காதல் இல்லை, அதை பற்றி ஒரு படமே பண்ணலாம், அந்த ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஆனால் கணவன் மனைவி அன்பாக இருங்க, பிள்ளைங்க மேலே பாசத்தை கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களோட நேசமாக இருங்க, உற்றார்களோட பேசுங்க. அவங்க பேசுனதுனால நீங்கள் ஆக்ட் பண்ணுங்க, பேசுங்க. வாழ்க்கையில் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் மண்ணுங்க, எல்லாம் ஹாப்பியாக இருங்க. Thank you viewers. இதுக்கு மேலே பேசுனா போர் அடிச்சிடும். நல்ல கருத்துக்களை கடைப்பிடிங்க, நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you viewers.